என்ன ராதிகா இதெல்லாம்? கொஞ்சம் இடம் கொடுத்தா இப்படி ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கிற? அவன் சொல்ற எதையுமே நீ கேட்க மாட்டேங்கிறியா? நீ சொல்றதை மட்டும்தான் அவன் கேட்கணும்னு சொல்றியா? அவன் சொல்றதை கொஞ்சம் காது கொடுத்து கேட்டா என்ன? இப்படி ஒரு அடிமை மாதிரி நடத்துறதுக்கா என் பையன் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன்?
அப்படியெல்லாம் இல்லத்த, அவர் சொல்றதையும் நான் கேட்க தான் செய்யறேன். அதே மாதிரி நான் சொல்றதையும் கேளுங்கன்னு சொன்னேன், அவ்வளவுதான். வேற எதுவுமே இல்லத்த.
நீ சொல்றதெல்லாம் அவன் கேட்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இதுதான் கடைசி பார்த்துக்கோ. அவன் சொல்றபடி கேட்டு நடக்கிறதா இருந்தா இந்த வீட்டில் இரு, இல்லைன்னா அப்படியே இடத்த காலி பண்ணிட்டு போயிரு. பொண்டாட்டி சொல்றதெல்லாம் புருஷன் கேட்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. புருஷன் சொல்றதான் பொண்டாட்டி கேட்கணும் எப்பயும்.
ஏய் அம்மா, ஒரு மனுஷன் நிம்மதியா தூங்க முடியுதா? நானும் பாக்குறேன், டெய்லி அந்த பிள்ளைய போட்டு எதுக்காவது வஞ்சிக்கிட்டே இருக்கிற. வேற வேலையே இல்லையா உனக்கு?
இப்போ உங்களை யார் இங்க கூப்பிட்டா? நீங்க போய் தூங்குற வேலையை பார்க்க வேண்டியதானே? இங்க பஞ்சாயத்து பண்ண நான் உங்களை கூப்பிட்டேனா? கூப்பிட்டாதான் வரணும்னு சொல்லியிருக்கேன்ல. உள்ள போய் தூங்குற வேலையை பாருங்க.
கூப்பிடல, ஆனா சத்தமா கேட்டுட்டு இருந்தா நான் எப்படி தூங்குறது?
போங்க, போய் கதவை நல்லா சாத்திட்டு ரெண்டு கதலையும் பஞ்சு வச்சுட்டு தூங்குங்க. எந்த சத்தமும் கேட்காது. கூப்பிடாம இங்க வராதீங்க பாருங்க.
எம்மா என்ன வருத்துவாரா? ஏதாவது கேட்டோம் அவ்வளவுதான், அடுத்த வேளை சோறு கிடைக்காது.
என்ன சும்மா பறக்க பறக்கன்னு என் மூஞ்சியே பார்த்துட்டு இருக்காம இனிமேலாவது நான் சொல்றபடி நடந்துக்கோ. ஒழுங்கா புருஷன் பேச்சை கேட்டு நடக்கணும், புரியுதா?
ரொம்ப நல்லா புரியுது அத்தை. நீங்க எப்படி இப்ப மாமா பேச்சை கேட்டு நடந்துக்கிறீங்களோ அத மாதிரியே நானும் என் புருஷன் பேச்சை கேட்டு நடந்துக்கிறேன் அத்தை.